மகாகவி பாரதியினுடைய ஆத்திசூடியிலே 90வது ஆத்திசூடியாக அமைந்திருக்கிற ஒரு அருமையான தொடர் லோக நூல் கற்றுக்கொள். அதை இப்படியும் சொல்கிறார் பாரதி, உலோக நூல் கற்றுக்கொள். எனவே லோக நூல் என்றால் உலகத்தை பற்றிய நூல்கள், உலக நூல் என்றால் இந்த உலோகங்களை பற்றி நாம் தெரிந்து கொள்வது. இரண்டு கருத்துக்களையும் பாரதி ஒரே தொடரில் வைத்து சொல்கிறார். உலகம் பரந்தது, உலகெங்கும் அறிஞர்கள் அற்புத படைப்புகளை படைத்து கொண்டிருக்கிறார்கள், அவற்றை பற்றியெல்லாம் அறிதல் வேண்டும். எனவே உலகத்திலே பல துறைகள் இருக்கிறது. பல துறையிலே பரிணமிக்கிற அறிஞர்கள் பல துறைகளை பற்றியும் பல உண்மைகளை ஆராய்ந்து வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆராய்ந்த உண்மைகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் உலக நூல் கற்றுக்கொள், கற்று உணர் என்று சொல்கிறார். எனவே அந்த உலக நூல்களை எல்லாம் பயில வேண்டும். உலகம், அதே போல் உலோகங்களை பற்றிய இரும்பு, செம்பு, தங்கம், வெள்ளி, சுதேசி என பல பொருட்கள் இருக்கிறவள அவற்றினுடைய தன்மையும் கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால்தான் பாரதி சொல்கிறான், இரும்பை காய்ச்சி உருக்கிடுவீரே, எந்திரங்கள் வகுத்திடுவீரே என்று பாரதி பேசுவதை காண முடிகிறது. பிறநாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும் என்று சொல்கிறான். உயர்ந்த சிந்தனையில் கொண்ட அறிஞர்களுடைய அந்த படைப்புகளையெல்லாம் தமிழ் மொழிக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்கிறான். புத்தம் புதிய கலைகள் பஞ்சபூத செயல்களில் நுட்பங்கள் கூறும் மெத்த வளருது மேற்கே, அந்த மேன்மை கலைகள் தமிழுக்கு இல்லை என்று வருந்துகிறான். எனவே உலக நூல்களின் அறிவும் உலக நூல்களின் அறிவும் உலோக நூல்களின் அறிவும் இரண்டையும் பெற்றால் ஒரு நாடு வளரும் என்பதனால்தான் பாரதி இரண்டையும் கற்றுக்கொள்ளுங்கள் என்று பேசுகிறான். அதனாலே எங்கிருந்தாலும் தேடி சென்று கற்றுக்கொள்வது என்பதுதான் ஒரு நாட்டினுடைய வளத்திற்கு அடிப்படையானது என்பதனால் பாரதி லோக நூல் கற்றுக்கொள், உலக நூல் கற்று உணர் என்று சொல்கிறான். எனவே கற்பதோடு மட்டும் நின்று விடாமல் அதனை உணர்ந்து கொள் என்றும் பேசுகிறான். இப்படி உயர்ந்த சிந்தனைகளை ஆத்திச்சூடி அருமையான தொடர்களிலே மகாகவி பாரதி நமக்கு வழங்கியிருக்கிறார். அந்த ஆத்திச்சூடிகளெல்லாம் நெஞ்சிலே நிறுத்தினால் நாம் மட்டுமல்ல, இந்த உலகமும் உயர்வதற்கு அது வழிவகுக்கும்.